வந்து அப்படியே பாரி விழுந்து போச்சு எல்லாம். பண்ண கடற்கரையில் வந்து நிற்கிறோம். திடீரென்று காற்று எல்லாம் சரியான வேகமாக வந்து அடிச்சு பாருங்கள், மரங்கள் எல்லாம் வந்து முறிச்செறிஞ்சு ஓட்டுது. பண்ண கடற்கரையில் வந்து நிற்கிறோம். திடீரென்று காற்று எல்லாம் சரியான வேகமாக வந்து அடிச்சு பாருங்கள், மரங்கள் எல்லாம் வந்து முறிச்செறிஞ்சு ஓட்டுது. இந்த பண்ண கடல்லாம் எப்படி கொந்தளிச்சு கொண்டு கொண்டு வேற. இதில் வந்து ஒரு மரம் வந்து அப்படியே பாரி விழுந்து போச்சு. எல்லாம் கரண்ட் கம்பங்களும் எல்லாம் போய் கொண்டு இந்த மரம் அப்படியே பாரி விழுந்துட்டு பாருங்க. இப்போ பண்ண கடல் வந்து அமைதியாக இருக்கிறது. ஆனால் இப்போ என்ன காற்றுக்கு எப்படி அலை அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க, கொஞ்சம் காட்டுறேன். இங்கே பாருங்க பண்ண கடலை, பண்ண கடலை பாருங்க இப்படி அலை ஒரு நாளும் அடிச்சது. இங்கே பண்ண கடலை பாருங்க.
என்ன அது? ஐயா, என்ன அது? எப்படி அடிக்கிறது? என்ன அது தெரிஞ்சு வாங்க.
நடக்க பயமா இல்ல இல்ல எடுக்க அதை எடுக்க அதை கடைசியா ஊத்தி எடுப்பா.
எல்லாம் அடிக்கிற காற்றுக்கு வந்து இந்த வீதியில் வந்து பாருங்க, எல்லாம் மின் கம்பங்கள் எல்லாம் மின் வயர்கள் எல்லாம் வந்து நடு ரோட்டில் வந்து எல்லாம் அறந்து விழுந்து கிடக்கு பாருங்க.
நிசான் தண்ணி விட்டுட்டு வந்துட்டோம்.
காற்று வந்து எப்படி அடிக்குன்னு சொல்லி இந்த காற்றுக்கு வந்து இந்த ரோட்டில் இருக்கிற இந்த குறிகட்டுவான் போகிற இந்த ப பாதையில் இருக்கிற மின் கம்பங்கள்லாம் கீழே வந்து அப்படி நடு ரோட்டால் வந்து அறந்து விழுந்து கிடக்கு.
அதோட கம்பிகள் எல்லாம் வந்து வெளியில் தெரியுது. கரண்ட்டுகள் வருதோ இந்த மாதிரின்னு தெரியல. ஆனால் அப்படி அறந்து கீழே கிடக்கு. இதில் கொஞ்சம் அபாயம் தான் போடாக்கு. வாங்க போங்க இப்படி. அடே மோனாஸ், இந்த கம்பி வெளியில் தெரியுது, கரண்ட் வருமாண்டோ? ஆ என்ன இஞ்சி கம்பி வந்து வெளியில் தெரிஞ்சோன்னு இருக்குது.
தம்பி அப்படி வெளியில தெரியுது.
இப்போ அறிவிக்கல அதோட ஆக்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் இந்த வேலணை பாலத்தில் வந்து நிற்கிறோம். புங்குடுதீவுக்கு போகிற ரோட்டில் பாருங்க, இந்த பாலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால எல்லாம் தொழில்களுக்கு வந்து ஆட்கள் போகவே இல்லை, எல்லாம் படகுகள்லாம் அப்படியே நிற்குது. இந்த கடற்பகுதி இந்த நீர்களும் வந்து எல்லாம் கொந்தளிச்சு வந்து நிற்குது. இதில் அடிக்கிற காற்றுக்குள்ளேயும் அண்ணா ஒரு ஆள் சைக்கிளில் போய் கொண்டு வர்றார். இது ஆட்கள்லாம் வந்து மீன்கள் பிடிச்சி கொண்டு இருக்கணும். சரி பாருங்க, தண்ணி எல்லாம் அடித்து ரோட்டுக்கு எல்லாம் முழு கஞ்சல் குப்பையெல்லாம் வந்து ரோட்டுக்கு தள்ளுது. பாருங்க தண்ணி அடிக்குது அப்படின்னு. அப்பா ரோட்டு நிலைமையே பார்த்தீங்களா? எல்லாம் கடலில் இருக்கிற முழு கஞ்சலும் ரோட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுது தண்ணி எல்லாம். இந்த எல்லாம் வலைகள் கட்டைகள் எல்லாம் கடலுக்கு இருந்த முழு சாமானும் ரோட்டுக்கு வந்துடுது. அப்படியே பண்ண பாலம் மாதிரி தான். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் கூட அலை கொந்தளிப்பாக இருக்குது. இதில் ஒரு சில பகுதியில் வந்து பாலம் வந்து பதிவு நினைக்கிறேன். இந்த வந்த பகுதிகளில் வந்து தண்ணி அந்த பகுதிகளால் மேலே வந்து அலை அடிக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அமைதியாக இருக்கிற கடல் பகுதிகள்லாம். ஆனால் இப்போ வந்து இந்த காலப்பகுதியில் இப்படி காற்று மாட்டிச்சு இந்த மழையும் பெய்கிறதால எல்லாம் அப்படியே ரோட்டுக்கு அடிக்குது. இப்படியே போனால் ரோட்டுல எல்லாம் வந்து அரிப்படைஞ்சு அரிப்படைஞ்சு பழுதாக போயிடும். இப்போ தான் புதுசாக ரோட்டுகளும் போட்டிருந்தவங்க. பாருங்க எப்படி கடல் கொந்தளிக்கிறது பார்த்தீங்களா? பாலத்தால் பாஞ்சு இங்கால சைட்டுக்கு அடிச்சு கொண்டு இருக்குது. அலை வந்து எப்படி அடிக்குதுன்னு இப்போ நாங்கள் புங்குடுதீவில் வந்து நிற்கிறோம். கோயிலெல்லாம் பாருங்க, வெள்ளத்தால் வந்து வெள்ளம் ஏறிட்டு கோயிலுக்கெல்லாம். மக்களோட வீடு எல்லாமே சொல்லி வைத்த வேலை அப்படி எல்லாம் வெள்ளம் அடிக்குது பாருங்க. ரோட்டுகளில் எப்படி வெள்ளம் ஏறிட்டா காணிகளுக்குள்ள இது வேற இந்த வீடுகளை பாருங்க எப்படி வெள்ளம்.
பதினஞ்சு வீடு இருக்குது, வெள்ளத்துக்கே தான்.
பத்து பதினஞ்சு வீடு அப்படியே சரி. என்ன அந்த கோயிலும் வாசி சாலை வந்து கலசமான எல்லாம் பண்ணி பாருங்க. புங்குடுதீவு பிள்ளையார் ஆலயத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் போன்ற பாதை எல்லாமே அப்படியே ஃபுல்லாக வெள்ளம் மூடிட்டுது.
கோயிலே வெள்ளத்துக்கு தான் இருக்குது.
அப்படியே நாங்கள் வந்து குறிகாட்டுவானுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க ஆலய ஆலய சூழல் எல்லாம் எப்படி இருக்கு.